ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அத்தை மாமா இல்லனா அதுக்காக நாங்க உன்னை அப்படியே விட்டுருவோமா? கண்டிப்பா உனக்காக நாங்க நிப்போம்.
ம்.
நீ எங்களுக்காக எவ்வளவோ பண்ற, நாங்க இதெல்லாம் பண்ண மாட்டோமா?
ஆனா ஒண்ணுடா, ஆ கல்யாண மார்க்கெட்டுக்கு நீ வந்தனா உன்னை கல்யாணம் பண்ணிக்க பொண்ணுங்க கியூல நிப்பாங்க.
ஓ ஊ அவ்வளோ அழகா இருக்கேனா?
ஆ அவ்வளோ அழகாலாம் இல்ல. நீ யூஎஸ்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அடுத்து ஆ, மாமியாரே இல்லாத பையனாச்சே. சோ மாமியார் கொடுமையும் இருக்காதுன்னு உன்னை கட்டிக்க போட்டி போடுவாங்கடா.
எது எப்படியோ நான் போறதுக்குள்ள மகா வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். அதை நான் உறுதியா சொல்றேன். அதை செய்யாம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
சரி சரி, நம்மளோட அடுத்த பிளான் என்ன பண்ண போற?
இதோ இப்பவே மகா, நீ உன் ரூமுக்கு போ, நான்
ம்.
ஆ,
பின்னாடியே வரேன். சூர்யா ஏற்கனவே இப்ப அதிர்ந்து போயிருப்பாரு. அடுத்த அதிரடியில நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவார் பாரு.
பாவம், நாளைக்கு வச்சுக்க கூடாதா அடுத்த பிளான?
ஏ மகா, நமக்கு சுத்தமா டைம் இல்ல. கிறிஷ் இங்கிருந்து போறதுக்குள்ள எல்லா பிளானையும் நம்ம பண்ணி முடிக்கணும். போ போ போ, சீக்கிரம் போ போ மகா, போ போ போ.
சரிக்கா.
ம் ம்.